நம்ம இன்னைக்கு கோவக்காயில் காரக்கறி பண்ண போகிறோம். சிம்பிள் தான், தெரியாதவாளுக்காக நான் பண்ணுறேன். இப்போ இலுப்பச்சட்டியை நான் காய வச்சுட்டேன். தேவையான எண்ணெயை விட்டுன்ட்டேன். இதுக்கு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் தாளிக்கணும் அப்படிங்கிற அவசியங்கள்லாம் கிடையாது. வெறும் கடுகு தான் நான் போட போகிறேன், அவ்வளோதான். கடுகு வந்து வெடிக்கணும். இதே ஸ்டீம் குக் பண்ணிட்டு கூட பண்ணலாம். பண்ணினால உங்களுக்கு எண்ணெய் கொஞ்சம் கம்மியாகும். எண்ணெய் ரொம்ப கான்சியஸாக இருக்குது, நான் ஹெல்த் கான்ஷியஸ்லாம் இருக்கேன், எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது, இல்லை வந்துடும் பயமாக இருக்குது அப்படிங்கிறவ வந்து ஸ்டீம் குக் பண்ணி சாப்பிட்லாம். எல்லாம் ஒரே டேஸ்ட்டில் தான் இருக்கும். வேலையும் சீக்கிரம் ஆகும், எண்ணெயும் குறைச்சலாகும். இந்த கடுகு வெடிக்கட்டும் பார்ப்போம். இப்போ கடுகு நல்லா ஜோராக வெடிக்கிறது. இப்போ நம்ம வந்து கோவக்காயை இதில் போட்டுக்கிறோம். இந்த அளவு கோவக்காய்க்கு நம்ம மஞ்சத்தூள் போடுறோம். இப்போ அதுக்கு தேவையான மஞ்சத்தூளை நம்ம போட்டுக்கிறோம். இதுக்கு எல்லாமே போட்டு நல்லா மூடி வச்சுட்டு அப்பப்போ வதக்கிட்டு இருந்தாலே போதும். நல்லா டேஸ்டியான காரக்கறி ரெடி ஆகிடும். அதுக்கு தேவையான தனி மிளகாத்தூளை போட்டுட்டேன். உப்பு, இதுக்கு தேவையான உப்பு. உப்பை வந்து இதுக்கு மட்டை போட்டுட்டா போதும், கம்மியாக போட்டுட்டா போதும். ஏன்னா இது வந்து நார் சத்து உள்ளது, ஃபைபர் கண்டென்ட் உள்ளது. அதனால் இதுக்கு உப்பு கம்மியாக போட்டுட்டா போதும். சில பேர் ஜலம் தெளித்து வதக்கிறவாளும் இருக்கா, நம்ம சௌரியம். சிம்மில் வச்சு வதக்கினா அது பாட்டுக்கு வதங்கிட்டு இருக்கும். வதக்கிட்டு அப்பப்போ திருப்பி விட்டுட்டு நம்ம வேலையை பார்த்துட்டே இருக்கலாம். நல்லா ஜம்முன்னு காரக்கறி வந்து வந்துடும். நான் இப்போ சிம்மில் வைக்கிறேன், தட்டை போட்டு மூடுறேன். இதுவே வேத்து விட்டு வேத்து விட்டுன்னு தண்ணியே வடியும். நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய கோவக்காய் காரக்கறி ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இதை நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றுறோம். நீங்களும் இதேமாரி பண்ணி போயிருங்கோ. நன்றி, வணக்கம்.